ஹாய் காய்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? காலையில் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஓகே, நல்லா கமெண்ட் வந்துருந்துச்சு. எல்லா கமெண்ட்டுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டேன். இப்போ வந்து இந்த வீடியோ எதுக்காகனா, ஃபேஸ்புக்கில் சில பல ரூல்ஸ் இருக்குது, யூடியூப்பில் சில பல ரூல்ஸ் இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் நமக்கான இடத்த நம்ம பிடிக்க முடியும். ஓகேங்களா? இப்போ இந்த விஷயத்தெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன். நான் இப்போ கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து வீடியோ போடுறேன். என்னால் வீடியோ போட முடியாத அளவுக்கு ஒர்க்கு இருக்குன்னா இருக்குது. ஏன்னா அதை நான் ஃபாலோ பண்ணால் தான் என்னோடய அன்றாட ஒர்க்கை வந்து நான் கம்பல்சரி பண்ண முடியும். அப்படின்றப்ப இன்றைக்கி வந்து மாற்றி மாற்றி சண்டை, ரெண்டு பேர்த்துக்கும் சண்டை, மூணு பேர்த்துக்கு சண்டை. அடுத்த ஒரு பிளான் போட்டார். அந்த பிளான் என்னென்னா, அடுத்த ஊருக்கு போகணும் அப்படின்னு பிளான் போட்டார். நல்ல ஒரு விஷயந்தான் ஊருக்கு போகிறது. ஆனால் ஊருக்கு போனதுக்கப்புறம் என்ன நடக்கும் நமக்கு தானே தெரியும். அப்படின்றப்ப இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவர் பண்ணிக்கிட்டு இருக்கிறனால இவங்களுக்கு வியூஸ் போக தான் செய்யும். ஓரளவுக்கு வியூஸ் போக நல்லா தான் வியூஸ் போய்கிட்டு இருக்கு சொல்ல போனால். இப்போ எதுக்காக இந்த பதிவுனா, ஃபேஸ்புக்கை பொறுத்தளவுக்கு நீங்கள் டயத்துக்கு வீடியோ போடுறத விட நம்ம வீடியோவில் என்ன சொல்கிறோம், தலைப்பு என்ன வைக்கிறோம், தம்ப்நெயில் என்ன வைக்கிறோன்ற விஷயத்தை தான் முக்கியமாக பார்ப்பாங்க. இந்த விஷயத்தெல்லாம் முக்கியமாக வந்து இப்போ கேட்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படின்றப்ப நமக்கு வீடியோ போடுறது முக்கியம் கிடையாது, என்ன மாதிரி வீடியோ போடுறோம், என்ன மாதிரி கண்டென்ட் க்ரியேட் பண்ணி போடுறோன்றதான் முக்கியம். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலே மோஸ்ட் ஆஃப் ப்ராப்ளம்ஸ் வந்து ஈக்குவலாக சரியாயிரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனிஒன், இப்போ நான் வந்து இப்போ யூடியூப் கிரியேட்டராக இருக்கேன்னா ஜஸ்ட்டு என் ஃபோனில் தான் நான் ஷூட்டே பண்ணுறேன். என் ஃபோன் கிட்டத்தட்ட ஒரு 30,000 தான் இருக்கும். ஒரு விவோ V30 phone. அந்த ஃபோனில் தான் ஜஸ்ட் நான் ஷூட் பண்ணுறேன். இது நான் வச்சிருக்க மைக்கோட நான் டப்பிங் மைக்கு தான் சிஸ்டத்தில் அட்டாச் பண்ணி பண்ணிக்கிறது. நீங்களும் ஆல்மோஸ்ட் வந்து நீங்கள் உங்கள்கிட்ட இருக்கிறத வச்சு நீங்கள் ஷூட் பண்ணுங்கள். நம்ம கிட்டத்தட்ட ஒரு 30 சேனல், நீங்கள் உங்களுக்கே தெரியும், 30 சேனல் கிட்ட நம்ம ரன் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருந்தோம். அவங்களும் இப்போ தொடர்ச்சியாக வீடியோ போட்டு ஒரு சேனல்லாம் இப்போ எனபிள் வர அளவுக்கு வந்துருச்சு. எனக்கு ரொம்ப ஒரு சந்தோஷம். இந்த மாதிரி சேனலை உருவாக்குறதை விட அவங்களால வந்து பெரிய ஒரு ரெக்கார்டு, எனக்கு தெரிஞ்சு ஒரு பெரிய ரெக்கார்டு, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதே மாதிரி நீங்களும் இப்போ நேற்று ஒரு 2 நாளைக்கு முன்னாடி கூட இலங்கையிலேருந்து ஒரு அம்மா கால் பண்ணியிருந்தாங்க. எங்களுக்கு இந்த மாதிரி இஷ்யூஸ் இருக்குது, அதனால் எங்களுக்கு பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க, அதை நீங்கள் ரிமூவ் பண்ணுங்கள் அப்படின்னாங்க ஃபேஸ்புக்கில். அவங்களுக்கும் நம்ம இவ்வளோ ட்ரை பண்ணி இன்னமும் ட்ரை பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். இன்னும் ரெக்வஸ்ட் மெயில் அவங்க கொடுத்துருக்கோம், டேக் ஆக்ஷன் கொடுத்துருக்கோம், இன்னும் ரெக்வஸ்ட் மெயில் வரல. இந்த மாதிரி நிறையா ப்ராப்ளம்ஸை வந்து நம்ம மோஸ்ட்லிஸ் வந்து ஃப்ரீயாக சரி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஃப்ரீ முழுக்க முழுக்க நம்ம ஃப்ரீயாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வந்து நோ எந்த ஒரு அமௌண்ட்டு வாங்கணும் அந்த மாதிரி ஒரு ஐடியாவே கிடையாது. சேனலை க்ரியேட் பண்ணி கொடுக்குறதும் ஃப்ரீ தான், அவங்களுக்கு வந்து எல்லாமே பண்ணுறது ஃப்ரீ தான். பட் வந்து லோகோ க்ரியேஷன்ஸ் பண்ணுறது மட்டும் நம்ம பண்ணுறதில்ல, இன்னொரு ஃப்ரெண்டு பண்ணுறதுனால அதுக்கு மட்டும் பர்டிகுலராக ஒரு சின்ன அமௌண்ட் வந்து சார்ஜஸ் பண்ணுறோம். இது ஏன் இந்த ஒவ்வொரு வீடியோ பதிவுலையும் நீங்களும் வீடியோ போடுங்க, நீங்களும் வீடியோ போடுங்க எதுக்கு சொல்ல வரேன்னா, நிறைய பேர்த்துக்கு நிறைய வாய்ப்புகள் வந்து அமையாது. ஒரு சில பேர்த்துக்கு தான் சக்ஸஸ் ஆகும். இப்போ நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 7 வருஷமாக சேனல் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என் சேனல் அதிகப்படியான ஒரு 40-50K views தாண்டி இது வரைக்கும் போனது கிடையாது. ஆனால் எனக்கு என்னைக்காச்சும் ஒரு நாள் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா என்ன வாய்ப்பு இருக்குன்னா வாய்ப்பு வரும், அதை நான் பயன்படுத்திக்கிறோம். அந்த மாதிரி நீங்களும் வீடியோ போட ஆரம்பிச்சிட்டிங்கன்னா, தொடர்ச்சியாக போட்டிங்கன்னா உங்களுக்கும் வாய்ப்பு வரும். இதை ஒரு பார்ட்டமாக இப்போ நான் பண்ணுறேன்னா இப்போ எடுக்கிறேன், அதை அப்படியே அப்லோட் பண்ணுறேன், அவ்வளோதான், மோஸ்ட்லி அவ்வளோதான். அதே மாதிரி நீங்களும் ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள், நடக்கக்கூடிய இஷ்யூஸ் பற்றி பேசுங்க. இப்போ எல்லாமே இப்போ கேபிஒய் பாலா இருக்காப்புல, அவர் நிறைய ஹெல்ப் பண்ணுறார். எனக்கு தெரிஞ்சு சோசியல் மீடியாலேயே அவர் வாட்ச் பண்ணியிருக்கேன். அவரை நேராக மீட் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு எனக்கு கிடச்சிச்சு. இவர் ராமர் இருக்காப்புலைங்களா, அவர் வந்து இந்த ஊர் தான். அதனால் அவர் மூலமாக மீட் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பும் கிடச்சிச்சு. நான் அப்போ மீட் பண்ணியிருந்தோம். அப்போ ஏன் இந்த விஷயத்த சொல்ல வரேன்னா, அவர் நல்ல மனிதர், ஆனால் அவரை போல எல்லாம் தாக்குறாங்க, அது எனக்கு பிடிக்கல. பட் இந்த மாதிரி சமுதாயத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி பேசுனீங்கனாலே மோஸ்ட்லிஸ் வந்து உங்களோட கருத்து சுதந்திரம் இருக்குது. அந்த சுதந்திரத்தை நீங்கள் வீடியோ மூலமாக பேசலாம். பேசுனீங்கனாலே மோஸ்ட்லி சக்ஸஸ் ஆகும். இது எதுக்கு இந்த பதிவு சொல்கிறேன்னா, நீங்களும் கிரியேட்டர் ஆகுங்க. நீங்களும் கிரியேட்டர் ஆனீங்கன்னா உங்களுக்கு இந்த விஷயத்தை பற்றி அதிகமாக நாலேஜ் இருக்கும். ரெண்டாவது வந்து நீங்கள் வீடியோ போட்டிங்கன்னா உங்களுக்கான ஃபாலோவர்ஸ் கண்டிப்பாக வருவாங்க. அவ்வளோதான், இந்த பதிவு முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ இந்த மாதிரி தொடர்ச்சியாக நான் வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். இன்றைக்கி ஆல்மோஸ்ட் என்னோடய அசைன்மெண்ட்டில் 2 இதை முடிச்சிட்டேன். அந்த அசைன்மெண்ட் ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ போடணும் காலையில், ரெண்டாவது மதியம் ஒரு வீடியோ போடணும். இந்த 2 அசைன்மெண்ட்டும் இன்றைக்கி சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டேன். அதுவும் 4 4 நிமிஷம் தான் போட்டிருக்கேன். எனக்கு வந்து சப்போர்ட் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. அது மூலமாக வந்து யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு டெய்லி மோட்டிவேட் கொடுக்குற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. இன்னும் பிரதர் வீடியோஸ் போக மாட்டேது, கம்மியாக தான் போகுது. ஸ்டார்டிங்கில் ஜீரோவில் தான் ஸ்டார்ட் ஆகும். எந்த ஒரு இதுவுமே ஜீரோவில் தான் ஸ்டார்ட் ஆகும். அந்த மாதிரி உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகிருக்கு. அதை நீங்கள் குறையாமல் பார்த்துக்குங்க. 10 வியூஸ் போயிருக்குன்னா அது 9 வியூஸ் ஆகாமல் பார்த்துக்குங்க, பெட்டர் அதான். ஓகேங்களா? Thank you so much for வாட்சிங். Thank you. இன்னும் ஒரே ஒரு விஷயம், உதவி பண்ணுங்கள். உதவி பண்ணுறவங்கள டிஸ்டர்ப் பண்ணாமல் தான் இருங்க. Thank you.